மேஷம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததாக இருந்து வருகிறது. அவற்றில் பெரும்பாலானவற்றை நீங்கள் சமாளித்து விட்டீர்கள். ஆனால் இனிமேல் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் பிரச்சனைக்கு விரைவில் இரண்டு மடங்கு பலன் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நெருங்கிய தொடர்பில் இருங்கள். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஓய்வெடுங்கள். உங்கள் உடலையும் மனதையும் ஓய்வாக வைத்திருங்கள். நீங்கள் நீண்ட காலமாக விரும்பியபடி எளிமையாக நடந்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்க விரைந்து எடுப்பதை தவிருங்கள். நிபுணர்களின் கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு முக்கியம் என்று கருத்தும் விஷயங்களை பற்றி படியுங்கள். உங்கள் வழியில் நிறைய நல்ல விஷயங்கள் வர உள்ளது. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உங்கள் புத்திசாலித்தனமும் உண்மைத்தன்மையும் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய நண்பர்கள் வட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். ஓய்வெடுக்க நேரம் எடுத்து உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசிபலன். சில நேரங்களில் செயல்களை உங்கள் வழியிலேயே செய்து முடிக்க முயற்சி செய்யுங்கள். இந்த செயல்களை செயல்படுத்தும் போது உங்களுக்கென உள்ள தனி பண்புகளை பயன்படுத்தி செயல்படுத்தலாம். இது கண்டிப்பாக பாராட்டை பெறும். தினமும் தொடர்ந்து செயல்படுத்தினால் நாளாக நாளாக அந்த செயல்களும் சிறப்பாக செயல்படத் தொடங்கும். உங்களை தடுத்து நிறுத்தும் பல விஷயங்கள் உள்ளன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுபோன்ற அற்ப விஷயங்களுக்காக உங்கள் நேரத்தை செலவிட முடியாது. புதிதாக ஒன்றை வாங்குவதாக இருந்தாலும் மனதில் தோன்றும் முடிவுகள் தவிர்த்துவிட்டு பணம் எவ்வளவு செலவாகிறது என்பதில் கவனம் செலுத்துங்கள். கடகம் ராசிபலன். கடந்த காலங்களில் நீங்கள் பிடிவாதமாக இருந்ததால் பல சிக்கலை சந்திக்க நேர்ந்தது. நீங்கள் குழப்பத்தில் இருப்பதை விரும்பவில்லை என்றால் எந்த வகையிலும் குழப்பத்தில் சிக்கிக் கொள்ளாமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஒருவரை கடுமையான வார்த்தைகளால் திட்டிய பின்னர் அவருடன் மீண்டும் பேசுவதும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். அவரிடம் மன்னிப்பு கேட்பது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. மன்னிப்பு கேட்பதால் நீங்கள் மனதில் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை அவருக்கு தெரியப்படுத்துங்கள். நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் வழிகாட்டிகள் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வெளிச்சம் காட்டும் விளக்காக இருப்பார்கள். தேவைப்பட்டால் அவர்களிடம் உதவி கேட்க பயப்பட வேண்டாம். சிம்மம் ராசிபலன். உங்கள் கடின உழைப்பு மற்றவர்களுக்கும் தெரியத் தொடங்கியுள்ளது. இது கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட சிறந்தது என்று நீங்கள் உணர்கிறீர்கள். நீங்களே மிகவும் கடினமாக நபராக இருக்காதீர்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுகின்றன.
இன்று நீங்கள் சிறந்த புத்திசாலி போன்று செயல்படுவீர்கள். அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு விருந்து தயாராக உள்ளது, எனவே அதற்குச் செல்லுங்கள். கன்னி ராசிபலன் நிலையற்ற தன்மை மற்றும் தோல்விக்கான வாய்ப்புகளைப் பற்றி பேசியே உங்கள் மனதை இறுக்கமாக மூடிவிடாதீர்கள். அதற்கு பதிலாக நேர்மறையான விஷயங்களை பேச தேர்வு செய்யுங்கள். இது நிறைவையும் நம்பிக்கையையும் மறுசீரமைப்பையும் கொடுக்கும். நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். முதலில் நீங்கள் இதை நம்ப வேண்டும். உங்களது தொண்டுள்ளமும் தாராள மனப்பாங்கும் மற்றவர்கள் மத்தியில் உங்களை விரும்ப தகுந்தவர்களாக மாற்றுகின்றன. சில பேரது உலகம் நீங்கள்தான். இருப்பினும் அவர்களின் பாசத்தையோ அன்பையோ நீங்கள் உணரவில்லை. அவர்களுக்கு கொஞ்சம் அன்பை காட்டி அவர்களுக்கு உண்மையிலேயே கொடுக்க வேண்டிய கவனிப்பை கொடுக்கும் நேரம் இதுவாகும். துலாம் ராசிபலன் சிறு ஆலோசனைகளைப் பெறுவது எப்போதும் தேவையாகிறது. ஏனெனில் இவை உங்களை ஒருபோதும் வலுவற்றவராக மாற்றப்போவதில்லை. உங்களுக்கு உதவி தேவை என்று மற்றவர்கள் நினைப்பதை நீங்கள் வெறுக்கிறீர்கள். இது நீங்களும் அறிவானவர்தான் என்ற ஒரு உணர்வினை சற்றும் குறைக்காது. சில நேரங்களில் வலுவான மனம் கொண்டவர்களுக்கு கூட ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. உங்களிடம் ஆலோசனை சார்ந்த உதவிகளுக்காக வருபவர்களிடம் இது உங்களுக்கு தேவையற்றது என்று கருதி அவர்களை மறுக்கக்கூடாது. நீங்களும் இப்படி கேட்கும் நேரம் இல்லாமலா போய்விடும். ஆகையால் நீங்கள் அவர்களுக்கு உதவும் போது அது வேறு வழியில் உங்களுக்கு உதவியாக வந்தடையும். இதனை முயற்சி செய்ய தவற வேண்டாம். விருச்சிகம் ராசிபலன் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்தும் புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்களை கையாள்வதில் உங்களுக்குள்ள திறமைகள் மிகவும் உபயோகமானதாக இருக்கும். இன்றைய தினத்தில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். அந்த மன அழுத்தம் உங்களை முழுமையாக ஆட்கொண்டு விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களை பாராட்டும் போது பரந்த மனதுடன் நடந்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் ஒருவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். தனுசு ராசிபலன் ஆற்றலின் நேர்மறையான வெளிப்பாடுகள் இந்த நாளில் உங்களை வாய்ப்பை உருவாக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று உங்களை பிடித்துள்ள சோம்பேறித்தனத்தை தூக்கி எறியுங்கள். மன அழுத்தம் என்பது உங்கள் ஆற்றலை அதிகம் பாதிக்கும் ஒன்றாக இருக்கும். உங்களை தடுத்து நிறுத்தும் விஷயங்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அது உங்கள் கடந்த கால தவறுகள் அல்லது தோல்வி பயமாக கூட இருக்கலாம். இத்தகைய பிடிப்பு கடலிலிருந்து விடுபட கற்றுக்கொள்ளுங்கள்.
இன்று உங்கள் வாழ்க்கையில் உங்களுடனிருப்பவர்களை பாராட்டச் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் அன்பையும் பாராட்டையும் அவர்களுக்கு காட்டுங்கள். மகரம் ராசிபலன். ஒருபோதும் அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வருவதில்லை. நீங்களே அதை தேடிக் கண்டுபிடித்து அதன் பின்னே செல்லுங்கள். உங்கள் வழியில் செல்லும் இந்த புதிய வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். உங்களைச் சுற்றிலுமுள்ள கவனச்சிதறல்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையின் கடினமான காலங்களில் உங்களுக்கு ஆதரவாக நின்ற நபர்களிடம் இணக்கமாக இருங்கள். சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட புலப்படும் அழகியல்களை ரசிக்க நேரம் ஒதுக்குங்கள். ஆகையால் உங்களுக்கு நிச்சயமாக ஓய்வு தேவை. கும்பம் ராசிபலன். உங்கள் நரம்புகள் அனைத்தும் இன்று உறுதியாகவும் முறுக்கேறியும் இருக்கின்றன. ஆனால் அமைதியாக இருங்கள். அதிகமாகச் செயல்பட வேண்டாம். முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். சற்று சர்ச்சைக்குரிய விஷயங்களைப் பற்றி நீங்கள் பயப்படும் போது அந்த விஷயங்களை நீங்கள் வெறுக்கத் தொடங்குவீர்கள். அந்த பயத்தை உள்ளே வைத்திராமல் வெளியே காட்டிவிட்டால் நல்லது. உங்கள் கவலைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் மனதில் உள்ள நிறைய அழுத்தங்களை வெளியேற்றிவிடும். மீனம் ராசிபலன். அமைதியாக இருப்பதில் இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உண்மையில் இது உங்களுக்கு மிகவும் அவசியம். இல்லையெனில் சிலருடனான சந்திப்புகள் இன்று உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். இதனால் உங்களுக்கு கோபம் அதிகரிக்கலாம். கடந்த சில நாட்களாக உங்களது கோப உணர்ச்சிகள் அனைத்து இடங்களிலும் வெளிப்படுகிறது. மன அழுத்தத்தை குறைக்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். உங்களுக்குரிய நேரத்தில் சிறிது நேரம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்கள். அது இந்த வாரம் முழுவதும் அமைதியாகச் செயல்பட உங்களுக்கு உதவும்.